வணக்கம். அம்மாவுடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள்னால இன்னைக்கு தேனியில் அம்மாவுடைய புரட்சி தலைவருடைய தொகுதியில இருந்த ஆண்டிப்பட்டியில் எங்கள் பிறந்தநாள் சிறப்பு பொதுக்கூட்டம் இருக்குது. அதுக்கு முன்னாடி அம்மா அவர்களோட திருவுருவப் படத்திற்கு நாங்கள் இங்கே மரியாதை செலுத்தினோம்.
இப்ப பிரதமர் மதுரைக்கு வர இருக்காரு, கூட்டணி குறித்து ஏதோ பேச்சுவார்த்தை நடத்த நேரில் பார்த்து சந்திக்க.
இல்லை, நானே நேற்று தொலைக்காட்சியில தான் சில செய்திகள்லாம் பார்த்தேன். அதுமாதிரி இருந்தால் நானே சொல்கிறேன்.
பட்ஜெட் தாக்கலா இருக்கு, அது
இதுதான் இந்த தேர்தல். இப்போ எப்படி சட்டமன்ற பொது தேர்தலுக்கு முன்னாடி இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் எப்படி தேர்தல் அறிக்கைங்கிற பேரில் பல்வேறு ஏமாற்று திட்டங்களை அறிவித்து ஆட்சிக்கு வந்தாரோ, அதுபோல் இப்போ பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால அவர் உறுதியாக செய்ய முடியாத திட்டங்களை அறிவிச்சிருக்கார் மக்களை ஏமாற்றுவதற்காக. அதான் ஒரே வரியில் சொல்லணும்னா அதான் இது மக்களை அவர் சொன்ன மாதிரி தமிழ் கனவுங்கிறத தாண்டி திரு ஸ்டாலின் அவர்களின் பகல் கனவாக தான் அந்த பட்ஜெட்.
சட்டமன்ற கூட்டத்தில் எதிர்கட்சியாக இருக்க அதிமுக கட்சியில் வந்து ஒரு ஜோக்கராகவே பார்த்து திமுக பதில் சொல்றாங்களே, தொடர்ந்து இப்போ அந்த த்ரீசா மேட்டர் ஓடிட்டு இருக்கு. அதை பத்தி.
அதாவது எதிர்கட்சியில் உள்ளவங்க ஜோக்கராக பிஹேவ் பண்ணால், அதில் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளவங்க, முன்னாள் அமைச்சர்களாக உள்ளவங்கெல்லாம் எப்படி காமெடியன் மாதிரி பேசுகிறாங்க. அதனால் அவங்கள அவங்க ஜோக்கராக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. இன்னொன்று, அந்த ராஜுங்கிறவரெல்லாம் சொல்கிற மேட்டர்லாம் அது ஏதோ தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் சொல்கிறாரு. இப்படி நடிகை என்பதற்காக ஒரு பெண்மணியை எப்படி அவமானப்படுத்துகின்ற விதமாக பேசுவது அக்கா தங்கச்சியோட பிறந்தவங்க செய்கிற செயல் இல்லை.
அந்த சிப்காட் விஷயத்தை பத்தி நீங்க தான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்கீங்க. அது ஆனா தொழில் வளர்ச்சின்றது வேணும்ன்றது
இல்லை, தொழில் வளர்ச்சிங்கிறது முக்கியம். அதே நேரத்தில் விவசாய நிலங்களை அழித்து அங்கே தொழில் வளர்ச்சி வேணுமாங்கிறது தான் கேள்வி. இப்போ திமுக தேர்தல் அறிக்கையிலேயே விவசாயிகள் விரும்பாத பகுதிகளில் விவசாயம் பாதிக்கப்படணும், விவசாயிகளுடைய அனுமதி இல்லாமல் வேறு கன்வர்சன்ஸ் மாற்றத்தை விவசாய நிலங்களை நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லி தான் அவங்க தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்க அந்த விவசாயிகள்லாம் எதுக்கு போராடுறாங்க? அவங்க விளைநிலங்கள் அழிக்கப்படக்கூடாது. தரிசாக கிடக்கிற நிலங்களில் எத்தனையோ இடங்கள் இருக்குது. எல்லா மாவட்டத்திலையும் சிப்காட் வந்துச்சு.
இப்போ நம்ம ஹைவேலேயே பார்த்தீங்கன்னா ஆசனூர்கிட்ட சிப்காட் இருக்குது, யாரும் அதை எதிர்க்கல. ஏன்னா அது தரிசான இடம், வறண்ட பகுதிகளில் ஆரம்பித்தா விவசாயம் பாதிக்காத பகுதிகளை, சுற்றுச்சூழலை பாதிக்காமல் அமைக்கணுங்கிறது தானே விவசாயிகள் மாத்திரம் எல்லோருடைய கோரிக்கை. இந்த ஆட்சியாளர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே அதை சொல்லியிருக்காங்க. அவங்க வாக்குறுதி எண்ணிக்கை நம்பர் எனக்கு ஞாபகம் இல்லை, வாக்குறுதியிலே சொல்லியிருக்காங்க. விவசாயிகளில் விரும்பாத விருப்பத்தோடு அவங்க அனுமதியோடு தான் விவசாய நிலங்கள்லாம் வேற உபயோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சொல்லிட்டு அவங்களே அதை மீறுறாங்களே, அதுதான் அதனால தானே விவசாயிகள் போராடுறாங்க. இப்போ எட்டு வழிச்சாலை பழனிசாமி இருந்தப்ப கொண்டு வரதுக்கு திட்டம் போட்டார் சேலத்துக்கு. சாலையே எட்டு வழிச்சாலை அவசியம்தான். அதுக்காக நீர்நிலைகள், மலை வளங்கள், இயற்கை வளங்கள், ஏரிகள், விவசாய நிலங்களை எல்லாம் அழிச்சு வரக்கூடாதுங்கிறது தானே எல்லோருடைய விருப்பம். அதுக்காக தானே போராட்டம்னு அதை நடந்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடந்து அதை நிறுத்துறாங்க. அது மாதிரி விவசாயத்தை பாதிக்கின்ற எந்த ஒரு திட்டமும் தமிழ்நாட்டில் அமல்படுத்தக்கூடாது என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். அதை தான் அரசாங்கம் செய்ய வேண்டும்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் வரதா அடிக்கல் நாட்டினாங்க. பிஜேபி ஆட்சியை முடிய போகுது, இப்போ வரைக்கும் வராமல் இருக்கு.
அது நீங்கள் பி பிஜேபியை சேர்ந்தவங்களை தான் நீங்கள் கேட்கணும்.
சார், நேற்று இந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து போராட்டம் பண்ணப்ப காவல்துறையினர் பார்த்துருக்கீங்க, அது.
ஆமாம் ஆமாம், அதே திரும்பவும் சொல்கிறேன், தேர்தல் வாக்குறுதியில் முதலமைச்சர் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்து ஆட்சிக்கு வரணும்னு மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு அவர்களை ஹிட்லர் ஆட்சியில் நடக்கிற மாதிரி காவல்துறையை வைத்து மாற்றுத்திறனாளிகளை அவங்க ட்ரீட் பண்ணுற விதம் ரொம்ப உண்மையாக வருத்தமாக இருக்குது. அது பார்க்குறதுக்கு அரசாங்கம் மாற வேண்டும், இல்லாட்டி மக்கள் இதற்கு தகுந்த தீர்ப்பை வழங்குவாங்க. இது ஹிட்லர் ஆட்சி மாதிரி தான் நடக்குது. திராவிட மாடல் ஆட்சிங்கிறத ஹிட்லர் ஆட்சி மாதிரி இருக்குது. இப்படிதான் உங்களுக்கு தெரியும். என்ன பல ஆண்டுகளாக நூற்றாண்டுகளாக போராடி வேலை நேரத்தை எட்டு மணி நேரமாக உலகம் முழுவதும் போராடி பல உயிர்கள் நீத்து புரட்சிகள் நடந்து தான் எட்டு மணி நேரமாக தொழிலாளர்களுக்கு வேலை நேரம் ஒதுக்கப்பட்டதை பன்னெண்டு மணி நேரமாக உயர்த்தணும்னு சொன்னப்போ நம்மெல்லாம் சொன்னோம் ஹிட்லர் மாதிரி இருக்காருன்னு விட்ரா பண்ணிக்கிட்டாரு. அது மாதிரி அவர் எதிர்கட்சியாக இருக்கிறப்ப ஒரு நிலைப்பாடும், ஒரு சராசரி மனிதராக எல்லாத்தையும் பேசுகிறதும், ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் ஹிட்லர் மாதிரி அரக்கர் மாதிரி செயல்படுறத வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அதுக்கு திமுக திருந்தாதுங்கிறத தொடர்ந்து நிரூபிக்கிறாங்க. என்னதான் கூட்டணி அமைச்சாலும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாருங்க, அவர்கள் கூட்டணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடம் போட்டுவாங்க.